வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு, மருத்துவ விழிப்புணர்வுக்கான ஒரு வீடியோ. அதாவது தினமும் நடைப நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இது மருத்துவர்களுடைய மிக மிக முக்கியமான ஒரு அட்வைஸாக இருக்கும் யாருக்காக இருந்தாலும். அது இருதயத்துக்கான ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும். குறிப்பாக நடைப்பயிற்சியில் கிடைக்கக்கூடிய முக்கிய பலன்களில் ஒன்று இருதயத்திற்கான நல்ல பயிற்சி. இப்போது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. இந்த பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்தால் தான் அந்த வாக்கிங்க்கான பலன் கிடைக்குமா? இதை குறித்து ஒரு சிறிய விளக்கம் ஒரு மருத்துவர்கிட்டேருந்து நான் கேட்டது தான். அப்போ பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் போகணும் அப்படிங்கிறது கட்டாயமா அப்படின்னு கேட்டால், பத்தாயிரங்கிற ஒரு நம்பர். நீங்கள் வாக்கிங் போகலாம், வாக்கிங் போகணும். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இருபது நிமிஷம் நடைப்பயிற்சியில் முதல்ல வேகமாகவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகவும் போனீங்கன்னா இந்த இருதயத்துக்கான பயிற்சி சரியாக இருக்கும்னு மருத்துவர்களுடைய ஒரு பரிந்துரையாக இருக்குது. அப்போது முதல்ல வேகமாகவும் பிறகு குறைவாகவும் போகிறது பத்தாயிரம் வந்தால் ஓகே, இல்லை ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா எப்படி நடைபயிற்சி மேற்கொள்கிறோம், நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது நம்ம எவ்வாறு வேகமாக நகர்கிறோமா அல்லது மெதுவாக நடக்கிறோமா, இதை பொறுத்து இது எத்தனை நிமிடங்கள் நடக்கிறோம், இதை பொறுத்து தான் அந்த பயிற்சியினுடைய பலன் இருக்குமே ஒழிய, நீங்கள் பத்தாயிரம் எண்ணிக்கையை அடைய வேண்டும் என்பதற்காக நீண்ட நேரம் மெதுவாக நடந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் நடந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் போனீங்கன்னா நோ யூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸ். ஸோ பத்தாயிரங்கிறது ஒரு ஒரு எண்ணிக்கை வச்சுருந்தோம்னா ஒரு உத்வேகம் கிடைக்கும், ஒரு இலக்கு இருந்தால் அது நல்லா இருக்குன்றதுக்காக தானே ஒழிய பத்தாயிரங்கிறது அத்தனை பெரிய அத்தியாவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் பேசிக்கொண்டே நடப்பது, மெதுவாக நடப்பது, நீங்கள் மெதுவாக நடக்கிறதுங்கிறது அன்றாட உடல் நடை நடை பயிற்சி என்றது அந்த முக்கியத்துவம் வராது. அது வந்து ஏதோ சாதாரண ஒரு நடைமுறையாக தான் அது போயிடும் மெதுவாக நடக்கிறதுங்கிறது. அப்போது வேகமாக நடக்கணும், குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நடக்கணும், கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஸ்லோ பண்ணணும். இப்படி பண்ணால் தான் இருதயத்துக்கான பயிற்சி சரியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் என்பது அத்தனை அவசியம் இல்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், மருத்துவ குறிப்புகள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.